ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. And ரொம்ப நாளாக வீடியோ போடல, சாரி. அண்ட் அதுக்கு ரீசன் நெக்ஸ்ட் வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி Jasvi குட்டியோட ஃபிஃப்த் பர்த்டே vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் vlog, so miss பண்ணாமல் பாருங்கள்.
இங்கே பாருங்க கண்ணுக்குட்டி எவ்வளோ பொறுமையாக மாமா பேசுகிறாரு பாருங்க. கண்ணுக்குட்டியை பாருங்க. முதல் முதலாக எழுதிய இப்படி முருகன் மாதிரி இருக்காளா? குட்டி முருகா மாதிரி இருக்காளா?
குட்டி முருகன் ட்ரெஸ் போட்டு
ஆ, அழகா இருக்கும். இல்லை எந்த
ஸோ காலையிலேயே வந்து தலையெல்லாம் குளிச்சுட்டு தலை வந்து காய வைக்க கூட இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து நான்வெஜ் வந்து எடுக்கலை, ஆடு வந்து வெட்டியாச்சு, கறி வந்து எடுக்கலை. ஸோ ஆடு வெட்டினதுக்கப்புறம் வந்து அதுக்கு தேவையான மசாலாலாம் வந்து அரைக்கணும்ல, அதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
நல்லா தான் இருக்கு. உலக போட்டோக்கு தான் கேவலமாக இருக்கு. வீட்டில் இருக்கும்போது அழகா இருக்கும். முன்னோட சேனல் வீடியோ போடுமா அப்படிம்பா.
லைனா அடுக்குவோம் இத.
அப்போ ரொம்ப ஆர்வமாக பார்ப்பா, அப்படியே ஆணு பார்ப்பா.
இதெல்லாம்
நம்ம விளையாண்டு வச்சுக்கோ இந்த பிள்ளைங்க பாப்பா. ஏன்னா எதுவுமே தர விட்டுறாங்க.
ஆனால் நல்லா கொஞ்சம் பீஸும் கூடவும் அந்த இப்போ நிர்வாகி பண்ணுறது, அந்த ஸ்கூலில் இது பண்ணுறது எல்லாம் நல்ல.
கலக்கி போடுவாங்க. நான் இதை அடுக்கிறேன்.
நீ என்ன பண்ணிட்ட? ஏனே
இல்ல இல்ல, நான் அடிக்கிறேன். இந்த இல்ல, இந்த வாட்டி சாரி, இந்த வாட்டி சாரி.
கண்ணுக்குட்டி காட்டலாம். கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி முருகன் மாதிரியே இருக்கா பாரு.
இப்படி செய். அருள் கொடு.
நல்லா இருக்கும் போல. நான் கரெக்டா இருக்கு.
வண்டியில முட்டை எவ்வளவு இருக்கு? நாளைக்கு வந்து எடுத்துக்கலாம் வண்டியை.
அம்மா, எனக்கு
இன்னும் வாங்க ஆரம்பிக்கலையே.
போதும்டா, இது சூப்பரா தான் இருக்கு. அவன் போய் பண்ணிருக்கான்ல, போதும்.
ஏதோ ஒண்ணு உள்ள வச்சு விட்டு விட்டுருங்க. இந்த கதவை மூடி விட்டுலாம்டா அங்கிட்டு. ஒன் சைடு மூடி விட்டு விட்டு
என் தம்பி இவ்வளவு நேரம் கட்டினான், அவன் கட்டினதுக்காகவும் இருக்கான்.
ஆ, அவ்வளோதான். அப்படி வச்சுக்கடா, கிராஸா வச்சுக்கடா.
அப்படியே அப்படியே அடியா சொல்லிட்டு அடியா.
ஆ, அவ்வளோதான், விடு. சரி விடு விடு, இங்கிட்டு இருக்கேன்டா. அந்த இதுல கம்பியில தொங்க விடுறாங்க தான்டா.
நீ நீ கேக் வெட்டும்போது தான் அக்கா வைப்பேன். ஆனா திரும்ப கூடாது. ஏய் இரு, நீ கேக் வெட்டும்போது தானே வெடிக்கணும்.
இருக்கு இருக்கு.
எல்லாரும் வந்து
தூரமா தூரமா வச்சு காமி, எல்லாத்தையும் காமியா.
சும்மா அடிடா அங்கிட்டு. இருடா இருடா இருடா. இரு நான் சொல்லும்போது விடு.
தாசு
தாத்தா எல்லாம் பின்னாடி போயிட்டு கவர் பண்ணுங்க. பாட்டி இருக்கு பின்னாடி.
பின்னாடி போய் கவர் பண்ணு.
இரு இரு இரு. ஆ, வெயிட்.
ஏ இது கத்துற சுற்றுச்சு. ஐயோ அன்பு, ஏய்
தீக்குச்சி போட்டானா?
கேக்க வெட்டி சூட போடுறீங்கப்பா, சூட போடுறீங்க.
ஜஸ்ட் விட்டு இரு, ஊது ஊது. போதும்டா போதும்டா, கையில ஊதுடா. சிச்சோ. Happy birthday to happy birthday happy birthday happy birthday to you.
May God ஏடா அடுத்த லைன் மறந்து போயிடுச்சா?
அவ்வளவுதான், அது போதும். May God bless you. Cut பண்ணு, கட் பண்ணு. God bless you. அவ்வளவுதான். புள்ளி எத்தனை பர்த்டே பாடி இருக்கு. Happy birthday, happy birthday, happy birthday, happy birthday to you. அவ்வளவுதான், அது போதும்.
என்ன அவ்வளவு புதுசா ஏதோ சொல்றாங்க.
இல்ல இல்ல, நீ ஊட்டு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
ஃபர்ஸ்ட் அப்பா கூடு. ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு தான் ஊட்டுவாள் அவ. சாப்பிடு கண்ணு.
ஆ, விடு விடு, சரி விடு விடு, போதும் விடு. அம்மா கூட்டு, அம்மா கூட்டு, அம்மா கூட்டு, அம்மா கூட்டு.
நம்ம அண்ணன் கேக்கு அப்படின்னா
அப்படியே இங்க திரும்பிக்க, அப்படியே இங்க திரும்பு.
அப்பா கூட்டு.
ஆ, இங்க பாரு.
Photo
Thank you.
A
Birthday baby. ஊட்டுங்க ஊட்டுங்க, எல்லாம் ஊட்டுங்க ஊட்டுங்க.
ஏ அவ அப்பையில இருந்து கேக்கு கேட்டுக்கிட்டு இருக்கா, அவளுக்கு ஒரு பீஸ் கொடு.
ஆ, எடுத்து ஊட்டி விடுங்க. ஆ.
இல்ல இல்ல எடுத்து கொடுப்பாங்க, இரு இரு.
ஐயோ, வாங்க.
சேலை அவுத்துட்டு வா, நல்லாதான் இருக்கும், வா.
ஏய், சொல்றா?
இந்த அவங்க அம்மாச்சி எல்லாம் ஊட்டணும், வா.
ஆமா, எல்லாருமே ஊட்டணும். ஏய், பாப்பா ஐயோ, ஊட்டாது.
சேலை அவுத்து விட்டாலும் பளிச்சுன்னு
எனக்கு ஏமா
வாங்க வாங்க.
தான் இருப்பேன், வா.
தொடை நல்லா அம்பு வாடா.
இந்தா.
நீ ஊட்டுறா, ஊட்டுவோமா?
செம்மையா தெரியுது பாரு.
நீ போய் ஊட்டுடா போ.
குடியா சார்.
ஏய், எங்கடா இவன் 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 சின்ன காந்து வாடா நீனு.
Jasvi கட் பண்ணி கட் பண்ணி வா.
ஏ நிமிலேசன் கூட்டு போங்க.
வர வர ஊட்டுட்டு ஊட்டுட்டு
எல்லாம் வச்சு அமுக்குறாங்க அப்படியே.
ஊட்டுங்க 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 எல்லாம்.
ஆ எடுத்து ஊத்துறா ஊட்டுறா. ஆ எடுத்து விட்டு ஜஸ்விக்கு.
ஏய், வாங்கடா வாங்க.
அவனோடது மட்டும் வாங்கிக்கிறா.
ஏய்
இந்த இந்த கேக்
ரோஸ் கொடுக்கலையா? இது எல்லாத்தையும் ஜஸ்வி கேட்க முடியும்.
வாங்கி வாங்கி வாங்கி. ஆமா, இங்க பாரு, இங்க பாரு. ஏய், விளையாடக்கூடாது.
Jasvi Jasvi விளையாடக்கூடாது, விளையாடக்கூடாது. தூக்கு
இந்தா, பாட்டி கொடு, பாட்டி கொடு, பாட்டி
வா, பாட்டி கொடுக்கல வா.
ஏ சித்தப்பா கொடு.
கொடு.
சித்தப்பா குடியா?
ஊட்டு விடு. ஆ, இன்னொரு கேக் எடுத்து.
இன்னொரு கேக் எடுத்துக்க. இன்னொரு கேக் எடுத்துக்க.
பரவாயில்ல சார், நீங்க நீங்க விட்டுங்கண்ணா.
ஆ இரு இரு, பாட்டிட்டு போலாம், பாட்டிட்டு போலாம்.
ஜெசி
ஏய் போது சாதனா நோண்டாத.
ஐலா கண்ணா
ஐயா பாப்பா கூட்டிட்டு வா. ஐடா
அது வெத்தலை போட்டிருக்க போகுது, வெத்தலை போட்டிருக்கு.
இரு இரு.
ஏ
தாத்தா கூட்டுடியா?
ஏ தாத்தா கூட்டு வா.
தாத்தா எடுத்துட்டு போ. என்ன
கொஞ்சம் ரே கொஞ்சம் ரே.
ஏய்
ஏய் கண்ணுல போடக்கூடாது, அடி போடுங்க.
கேக்க கண்ணுல பட்டுருச்சு.
ஐல வாயில
தாத்தா கூட்டு.
பிள்ளைய பார்த்தா என்ன ஆச்சு?
ஜஸ்ட் இந்த தாத்தா கிட்ட கொஞ்சம். ஆ ஆமா ஆமா, இந்த ஜஸ்ட் தாத்தா கிட்ட கொஞ்சம். இந்த அந்த தாத்தா உட்காந்துருக்காரு பாருங்க, தாத்தா இருக்காரு பாரு, போ.
இந்த தாத்தா கூட்டி கூட்டு வா.
எடுத்துக்கோங்க. பாட்டி குடு. எங்க பாப்பா பிள்ளைங்க? பாப்பா பிள்ளைங்க எங்க?
ஜெசி சுரேஷண்ணா, நான் விட்டுறேன்.
அப்படியா? நேத்து நைட்டா? ஓ, நான் இன்னைக்கு காலைல தான் வந்தேன் நான். ஓ வாங்க உட்காந்து.
ஐலா வீடியோ
இந்த
வாங்கடா பாபு.
இந்த வர வர. ஏய் பா, வாங்கிக்க வாங்கிக்க ஜெசு. ஆஹா, என்ன கணக்குல கழிச்சிருவாங்க பாத்துக்க.
ஏய் என் பிள்ளைக்கு எப்படா காசு கொடுப்பா?
என் பலூன்ஸ் எடுத்துட்டு போங்க வீட்டுக்கு.
நிறைய வையா அப்புறம் மிஸ்.
அண்ணி இல்ல, அண்ணி அண்ணி வந்து இப்போ பிள்ளைங்கள வர சொன்ன அண்ணி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. குள்ளி இப்போ குள்ளி இப்போ குள்ளி கூட்டு குள்ளி இப்போ குள்ளி
ஏய் வாங்கிக்கடா. பாஸ்கர் பாஸ்கருக்கு
பாக்ஸ் ரஷி பாக்ஸ் கொடு.
வாங்கிக்கோ. இந்தா பாஸ்கர் சித்தப்பா கொடு. பாஸ்கர் சித்தப்பா கூட்டிட்டு வா. எடுத்துட்டு வா, அப்படியே பலோட பிடிச்சிக்கோ. பாஸ்கர் சித்தப்பா கூட்டிட்டு வா. ஆ, பாஸ்கர் சித்தப்பா
அந்த பிளேட்டை நீ வாங்கி
இரு, இரு, அக்கா, பாப்பா கொடுக்கலாம். வேற கத்தி எடுத்துட்டுமா?
யஷி பாஸ் மாமா கூட்டு போ. யஷி பாஸ் மாமா கூட்டு, பாஸ் மாமா இருக்கான் பாரு. மாமா அங்கே இருக்க.
இதோ இங்க இருக்கா பாரு பாஸ் மாமா. இதை எடுத்துட்டு போ, பாஸ் மாமா. ஏய்
ஏய் Jasvika,
ஏ, க- க- கண்ணி வைக்க கொடுங்கக்கா அந்த இதுக்கு.
கண்ணுல பட்டுச்சு. யாரு போயிட்டு வா? யாரு தடை விட்டுருக்கேன்னு தலைவளுக்கு. ஏய் இல்ல இல்ல, வச்சுக்கோ.
ஆ ஜஸ்வி ஆ காமிச்சா ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. ஜஸ்வி போ, ராஜண்ணே உங்க கூட சொல்லு.
சரி, இந்தா ஓட்ட சொல்ல, ஓட்ட சொல்ல, வாங்கிக்க. ஆ ஜஸ்ட் ஆ விட்டு விட்டு. ஆ
எல்லாமே கட் பண்ணி இதுல கொண்டு வந்தாங்க.
இந்தா ஷூ, இந்தா ஷூ.
மாப்பா தள்ளி எனக்கு ஒரு கேக் கொடு.
டால் வச்சுக்கோ. ஓடு ஓடு ஓடு.
ஆஹா கத்துதான்.
இது வேற எடுறா.
பாத்து பாத்து
எங்களுக்கு நாலரை மணிக்கு நீங்க சொல்றீங்க கிஃப்ட் வாங்க எங்களுக்கு நேரம் இல்ல. நாங்க சாரி கோச்சுக்காத.
பரவாயில்ல தாத்தா, இருக்கட்டும் தாத்தா.
ஆ
இந்த மாமா வச்சிரு.
ஆ அந்த வை வை எடுத்துக்கிறேன்.
ஆ அண்ணி எந்திரிச்சுங்க, அப்படியே எந்திரிச்சுக்கோங்க.
ஏய், என்னை கட் பண்ணிருங்க வீடியோல, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். யாரு பட்டி மாதிரி உட்கார்ந்து சாப்பிட்டு அப்படின்னு நினைப்பாங்க.
இருங்க வந்து சொல்லுங்க.
எடிட் பண்ணல, என்னை டெலீட் பண்ணிடு.
குள்ளி அத்தையை மட்டும் காட்டா தனியா சூப் பண்ணு குள்ளி சாப்பிடுறது.
இந்த அத்தையா.
வேணாம்.
வாசன் தான்.
ஆ ஓகே.
இது அத்தை வச்சுன்றா.
கேக்கா நான் கை.